ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரை எடுத்து போட்டுக்கலாம். கீரையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறமா பருப்பு வேக வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், சீரக சோம்புத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா மூடி போட்டுருவோம். சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.